ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இன்றைக்கான நியூஸ் பேப்பரில் பார்த்திங்க அப்படின்னா அரசு பள்ளிகளில் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் ஆசிரியர் கலை பணியிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ஓவராலாக அலுவலக ஒளி உதவியாளர்கள், சரிங்களா, எல்லா அலுவலகத்துலேயும் பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதினேழாயிரம் ஆசிரியர்கள் வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு, எதில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்ப்போம். நமக்கு நேற்றுமே நம்ம வந்து ஒரு வீடியோஸ் போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுலேயுமே நமக்கு வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்துக்கும் மேலே போஸ்டிங் பார்த்திங்க அப்படின்னா பிடி டிஆர்பி வந்து நடந்துச்சு, யூஜி டிஆர்பி. அதுக்கடுத்து இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நடந்திருக்காங்க, வச்சுங்களேன். இதுவும் அது கூட இன்க்ளூட் ஆகாமல் இல்லை தனியாக சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருந்தாங்க. அதற்கான வீடியோவும் இதில் சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது எதை அடிப்படையில் வச்சு சொல்லியிருக்காங்கன்னு, நம்ம கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா ஜூலை முப்பத்தொன்னுலேருந்து சாரி ஜூலை ஒன்றுலேருந்து முப்பத்தொன்று வரைக்கும் நடந்துச்சு. ரீசெண்டாக ஒரு சில டிபார்ட்மெண்ட்டு கூட நடந்து முடிஞ்சிச்சு. இது கவுன்சிலிங் முடிவில் பார்த்தீங்க அப்படின்னா அரசு பள்ளிகளில் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு இடைநிலை ஆசிரியர்கள், சரிங்களா, இங்கே வந்து காலியாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து முப்பத்தஞ்சாயிரம் அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் வந்து என்ன இருக்குது, காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் அந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான வேக்கன்சி வந்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சில டிஸ்ட்ரிக் எல்லாமே கொடுத்துருக்காங்க, சரிங்களா. திருவண்ணாமலை, அதுக்கடுத்து திருப்பூர், புதுக்கோட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, சேலம், செங்கல்பட்டு, ஈரோடு, கடலூர், அதுக்கடுத்து தஞ்சாவூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், அரியலூர் அப்படிங்கிற இந்த டிஸ்ட்ரிக் எல்லாமே காலி பணியிடங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ராமநாதபுரம், திருச்சி, மயிலாடுதுறை, நீலகிரி, கரூர் இதெல்லாமே, சிவகங்கை, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இடைநிலை ஆசிரியர்களில் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு போஸ்டிங் வந்து வேக்கன்ஸாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தென் மாவட்டங்களில் எந்த ஒரு வேக்கன்சியும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. சென்னை, விருதுநகர், தென்காசி, திண்டுக்கல், திருநெல்வேலி இதெல்லாமே, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இங்கெல்லாமே வேக்கன்சி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா அப்படின்னா கல்வியில் பின்தங்கிய மாவட்டங்களில் காலி பணியிடங்கள் வந்து அதிக அளவில் ப காலியாக இருக்கிறதுனால இது வந்து மாணவர்களோட எதிர்காலத்தை பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து உடனடியாக நிரப்ப வந்து கோரிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா. இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே காலி பணியிடங்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து நம்ம கமெண்ட்டில் அதிகமாக கேட்குறது என்னென்னா பிஜி அண்டு பிடி வேக்கன்சி, சரிங்களா. இதில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட முதுகலை பிஜி டீச்சர்ஸ்க்கான வேக்கன்சி லிஸ்ட்டு ஆல்ரெடி நம்ம வந்து கவுன்சிலிங் முடிஞ்சோடனே ஒரு லிஸ்ட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதுலேயுமே சொல்லியிருந்தோம். அதில் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுலேருந்து நானூறு வரைக்கும் வேக்கன்சி இருக்குது. அதில் வந்து பிடி டு பிஜி ப்ரொமோஷன் போயிட்டு மீதி எல்லாமே நமக்கு வந்து எக்ஸாம்ஸில் வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட முதுகலை காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்து தற்போதைக்கு இருக்கக்கூடிய வேக்கன்சி, சரிங்களா? அதுக்கடுத்து நியமனத்திற்கு வந்து காலி பணியிடங்கள் காத்திருப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு தெரிஞ்சது தான். ஏன்னா நமக்கு வந்து யூஜிடிஆர்பி வந்து முடிஞ்சிச்சு, பிடி அண்ட் பிஆர்டி. ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்கிறது. அடுத்து தமிழுக்கு தான் வெயிட்டிங்கில் இருக்காங்க, சரிங்களா? அந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிச்சுன்னா நம்ம கவுன்சிலிங் இதெல்லாமே கொடுத்துரு கொடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா செகண்ட் இயர் டீச்சர்ஸ்க்கு வந்து எக்ஸாம் முடிஞ்சிச்சு. பொதுவாக டிஆர்பியில் எக்ஸாம் முடிஞ்சோடனே நமக்கு ஒன் வீக்லேயே பார்த்திங்கன்னா ஆன்சர்ஸ் கீ இதெல்லாமே ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இந்த டைம் செகண்ட் இயர் டீச்சர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா இன்னுமே ஆன்சர்ஸ் கீ எதுவுமே ரிலீஸ் பண்ணலை. அதனால் அதுக்கும் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த தேர்வு முடிவு இது எல்லாமே, சரிங்களா? எல்லாமே காத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூற்றம்பது பணியிடங்கள் நிரப்ப வேண்டியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ தமிழகம் முழுவதும் நடப்பு கல்வியாண்டில் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போட்டித் தேர்வு நடத்தப்பட வேண்டி ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, மொத்தமாக சேர்த்தா பதினேழாயிரம், சரிங்களா? அந்த ஐயாயிரம் போஸ்டிங் எடுத்துட்டால் பன்னிரெண்டாயிரம் வேக்கன்சி, சரிங்களா? இவங்க வந்து பதினேழாயிரம் வேக்கன்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறது. அந்த இப்போ நமக்கு கால்ஃபர் பண்ணியிருக்கக்கூடிய ஐயாயிரம் வேக்கன்சி அவங்க வந்து என்ன பண்ணல, இன்க்ளூட் பண்ணல. அது இல்லாமல் தான் மொத்தமாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மூவாயிரம் ஆசிரியர்கள் வந்து ஓய்வு பெறதா சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இடைநிலை ஆசிரியர்களில் பார்த்திங்கன்னா மூவாயிரம் ஆசிரியர்கள் வந்து ஓய்வு பெற போகிறாங்க. ஏன்னா த கடந்த பத்தாண்டுகளாக பார்த்திங்கன்னா இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே மாணவர்களோட நலன் கருதி இவர்களுக்கான அந்த பணி ஓய்வு பெறுவதற்கு முன்பாகவே ப காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதெல்லாமே காலி பணியிடங்கள் நிறையாவே இருக்குது. அதை வந்து எப்படி வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா நமக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பத்தொம்பதாயிரம் வேக்கன்சி வந்து நாங்கள் வந்து நிரப்புவோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுவே செகண்ட் டீச்சர்ஸு பிடி பிஜி இது கால்குலேட் பண்ணாவே நமக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பத்தாயிரத்துக்கு மேலே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் இந்த மாதிரி தான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும், சரிங்களா? அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய உதவியாளர் பணியிடங்கள் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறு முதல் வந்து இன்னும் சரியாக கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இதுலேயும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு முப்பத்தஞ்சாயிரம் காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அது ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் அல்லது மற்ற டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும். ஸோ அது எல்லாமே நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிட்ருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்கிறவங்க படிச்சுட்ருங்க. பிஜி டிஆர்பியை பற்றி நம்ம அதிகமாக வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ பிஜி டிஆர்பி எக்ஸாம்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. தொடர்ந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.